இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. நாங்கள் தமிழ் தேசிய பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், பிரபாகரனின் பிள்ளைகள், மாவீரர்கள் சுமந்த கனவை சுமந்து நிற்கிற பிள்ளைகள், பல ஆயிரம் ஆண்டுகளாக இது முன்னவர்கள் தூக்கி சுமந்த கனவை சுமந்து நிற்கிற பிள்ளைகள் எடுத்து வைக்கிற அரசியலை தாண்டி இந்த நிலத்தில் எவரும் ஒரு அரசியல் கோட்பாட்டை, தத்துவத்தை முன்வைக்க முடியாது. இது என் மாவீரர் மீது உறுதி. நான் சொல்றதை நீ நம்பல இல்ல, இப்ப காட்டின பாரு, இதே மாதிரி இந்த எண்ணியல் திரையில போட்டு காட்டுவேன். இந்த மாதிரி எப்படி கொடுக்குறேன் பார், இந்த மாதிரி எப்படி செய்யறேன் பார். அப்ப நீ நம்பிதான் ஆகணும், நம்பிதான் ஆகணும், நம்பிதான் ஆகணும். அதனால அறிவிற் சிறந்த பெருமக்கள், என்னரும் தமிழ் சொந்தங்கள், நான் பேரன்பு கொண்டும் பெரு நம்பிக்கை கொண்டும் நேசித்து நிற்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள், உயிருக்கு நீ என் உடன் பிறந்தார்கள். நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டியது இந்த மாவீரர் தினத்தில் ஏற்க வேண்டிய உறுதி. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். இந்த தேர்தலில் நம்ம ஆட்டத்தை மாத்தணும். அப்ப என்ன செய்யணும்? வேலையை சிறிதாக்கு, வெற்றியை எளிதாக்கு. இந்த கோட்பாட்டை உள்வாங்கிக்கணும். வலிமையான அமைப்பு, கடுமையான உழைப்பு, இதுதான் வெற்றிக்கு இருக்கிற இறுதி வாய்ப்பு. எளிய சுமை, இனிய பயணம். நாம் தமிழர் கட்சியின் தளபதி யார்? பசி என்றால் பத்து நாள் கிடப்பேன், பயணம் என்றாலும் நூறு நாள் நடப்பேன். ஒட்டிய வயிறு, உறுதியான கால்கள், எளிய சுமை. இதை கொண்டவன் எவனோ அவனே நாம் தமிழர் கட்சி அரசியல் புரட்சி படையின் தளபதி. தன்னை முன்னிறுத்தாது தான் பிறந்த மண்ணையும் இனத்தையும் முன்னிறுத்துகிறவன் எவனோ அவனே உண்மையான தளபதி, தலைவன். இங்க எவரும் தலைவன் தொண்டன் கிடையாது, எல்லாரும் தலைவர்கள். அவனவன் நிலத்தில் நின்று படையை நடத்தி வென்று நிறுவுறோம். இன்று ஏத்திய இந்த கொடியை சொல்றான்ல, தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, தன்மானம் ஒன்றேதான் எங்கள் செல்வம். இந்த கொள்கையை ஏற்று களத்திலே நின்று போரிட்டு மாண்ட மறவர்களின் மீது உறுதியேற்று நாம் செல்ல வேண்டும். கூடி கரைகிற கூடி கலைகிற காகங்களாய் இல்லாமல் கூடி பொழிகிற மேகங்களாக இருக்க வேண்டும். நம் முன்வைக்கிற லட்சியங்கள், கோரிக்கைகள் நிறைவேறும் வரை கூடி கைகள் இணைந்து போராடி, கோடிக்கைகள் இணைந்து போராடி வெல்ல வேண்டும்.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவருக்கும் தாழ்வு என்கிறான் பெரும்பாவளன் பாரதி. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, நம் மாவீரர்களினுடைய நினைவை போற்றி அவர்களுக்கு வணக்கத்தை செலுத்துகிற இந்த புனித நாளில் ஒவ்வொரு மான தமிழச்சி மாறிலே பால் குடித்த ஒவ்வொரு தமிழ் மகனும் தமிழச்சியும் உறுதியேற்போம். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை நமது வெற்றி அதை சொல்லும். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. தாயக விடுதலைக்கு தன்னுயிர் தந்த மாவீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழர்.